இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கண்டிப்பாக கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி Mahath வந்துட்டு இப்போ எலிமினேட் ஆயிருக்காரு. அண்ட் நிறைய கேள்விங்க சோஷியல் மீடியாவில் நீங்கள் எல்லாரும் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, சேயிங் Mahath வந்து மும்தாஸ் இப்படி ட்ரீட் பண்ணது கரெக்டாக இல்லை, நீங்கள் உங்களோட ஒப்பீனியன் என்ன, நீங்கள் இருந்தால் சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க மும்தாஸ்க்கு, இந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்திருக்கீங்க. அஃப்கோர்ஸ் நாங்கள் இருந்திருந்தால் மஹாத்தை இப்படி பண்ண விட்டுருக்க மாட்டேன். அந்த ரெண்டு பொண்ணுங்க வந்து அவனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்னு அட்லீஸ்ட் நான் எடுத்து சொல்லியிருப்பேன். அண்ட் நிறைய சுச்சுவேஷன்ஸில் ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ரெண்டு சுச்சுவேஷனில் நான் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் பார்த்து யாரையும் நம்பாத Mahath அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அண்ட் டெஃபினட்டாக நாங்கள் இருந்திருந்தால் அதை நான் ஓரளவுக்காவது நான் பண்ண ட்ரை பண்ணியிருப்பேன். And I was very upset with Mahath. In fact first வந்து அவருக்கு நான் கால் பண்ணது பண்ணி உடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வார்த்தை சொன்னது, நான் இப்போ கால் பண்ணதே உன்னை நான் திட்டத்துக்கு தான் அப்படின்னு. Because I was upset with him. In fact நான் ரொம்ப கோபமாக இருந்தேன். And one thing I'd like to say is, அந்த ரெண்டு பொண்ணுங்க மும்தாஸ் மேலே கோபமாக இருக்காங்க, அவங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்க எல்லாமே. அண்ட் அதை வந்துட்டு இவ மூலியமா சாதிச்சுக்கணும் அப்படின்னு பார்த்துருக்காங்க. நம்ம ஷோ பார்த்துட்ருக்கனால நம்மளுக்கு அது தெரியுது. அண்ட் நீங்கள் ரித்விகாவாக இருக்கட்டும், ஜனனியாக இருக்கட்டும், ரித்விகா சொன்ன விஷயம் கூட, Mahath எனக்கு தெரிஞ்ச மஹாத்துக்குள்ளே ஒரு நல்லவன் இருக்கான், ஒரு பொய் பேச தெரியாது, புறம் பேச தெரியாது, இதெல்லாம் தான் சொல்லியிருக்காங்க. அண்ட் அந்த Mahath தான் எனக்கும் தெரியும். அண்ட் மஹாத்துக்கு வந்து இந்த மாதிரி பாய்சன் பண்ணி பாய்சன் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ண வச்சவங்க, it's very sad. எனக்கு நிஜமாவே அவங்க மேலே இன்னும் கோவமாக இருக்குது. Because இவன் வந்து இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் ஆறான் அப்படின்னு தெரிஞ்சு அவனை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற வந்து எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஸோ அஃப்கோர்ஸ் நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதுதான் என்னோட பதில். So thank you.